My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி டே vlog தான் ஷூட் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சேடாக இருக்கேன். ஏன் அப்படின்னா, திருப்பியுமே வந்து எனக்கு வந்து ப்ளீட் போக ஆரம்பிக்குது. என்னன்னு தெரியல. டாக்டருக்கு வந்து கால் பண்ணி சொன்னதுக்கு அவங்க வந்து இன்றைக்கி ஈவினிங் வர சொல்லியிருக்காங்க. அங்கே போனதுமே திருப்பி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. என்னன்னு தெரியல. அது யூரின் போகும்போது மட்டும்தான் அந்த மாதிரி ப்ளீட் மட்டும் போகுது, 1 drop, 2 drop அந்த மாதிரி. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப பயந்து போயிருக்கேன். இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி திடீர்னு ஆகும்போது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. நானும் எவ்வளோ இதுவாக இருக்கிறது, நான் என்ன சொல்கிறதுன்னு புரியல போங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஓகே, நடக்கிறது நடக்கட்டும். அதை பற்றி நான் அதிகமாக யோசிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து காலையில் வந்து எழுந்து என்னென்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நேற்று எவ்வளோ வேலை முடிஞ்சிச்சு, இன்றைக்கி எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து வாங்க, அடுப்பை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு வந்து நான் பேக் கேமராவில் காட்டுறேன், இருங்க. பாருங்கள், மாடு வந்து நல்லா படுத்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அது உங்களுக்கு வைக்கோல் போடணும். உங்களுக்கு அடுப்பு நான் காட்டவே இல்லை. பாருங்கள், இங்கே தான் அடுப்பு வச்சுருக்கோம். சமையல் வந்து செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். நேற்று மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு நான் வீடியோலேயே காட்டியிருப்பேன் பாருங்கள். சரி வாங்க, இப்போ வந்து இங்கே தான் வைக்கோல் எல்லாமே வச்சுருக்கோம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிமெண்ட் வந்து 6 மூட்டை இருந்துச்சு. இப்போ வந்து 2.5 மூட்டை தான் இருக்குது. வேலை வந்து நடந்துகிட்டே இருக்குது. நான் அப்புறம் உங்களுக்கு அங்கே காட்டுறேன். பாருங்கள், சாமி கிட்ட பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி மல்லிகைப்பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். தாத்தாவோட ஃபோட்டோ. இன்றைக்கி வந்து வெண்டைக்காவும் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் தான் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், கேஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன் நேற்று சாயங்காலமே. ஓகேங்களா? இதை வந்து காலையில் டிஃபனுக்காக தக்காளி சட்னி செஞ்சுருந்தேன். தோசை வந்து ஊற்றிருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு இந்த தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். அதுக்காக அவருக்கு பண்ணேன். இது வந்து தண்ணி சாப்பாடு. எனக்கு தண்ணி சாப்பாடு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே தண்ணி சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் பிளானிங்.
சரி வாங்க வெளில போய் பார்க்கலாம். ஒரு ரெண்டு சிஸ்டர் எனக்கு வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, நான் இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு சிஸ்டர் வந்து கோல்டு ரேட் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து நான் எப்பவுமே வந்து கோல்டு பக்கமே போனதில்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே நான் வந்ததுலேருந்து ஒடிசாவில் நான் ஒரு இத்தனோண்டு கோல்டு கூட நான் வாங்கினது கிடையாது. இங்கே எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்னு எனக்கு சுத்தமாகவே தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, ரேடு, அது வந்து எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த ஜெல்லின்னு சொல்லுவாங்க, கல்லுகள் எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய பெரிய கல், அது ஜெல்லின்னு சொல்லுவாங்க. அது அதுக்கப்புறம் சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த கம்பி மூணுத்தையும் சேர்த்து 48,000 ரூபாய் வந்து பில் போட்டிருந்தாங்க. 46,000 ரூபாய் மட்டும் என் ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது எவ்வளோன்னு சொல்லி எனக்கு தெரியல. மேபி வந்து அது 35, 36க்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுனால. இங்கே கீழே வந்து கொஞ்சம் வீடு தானே ஆகும், 2 ரூமு ஒரு கிச்சன் மட்டும்தான் ஆகும். அப்படின்றதுனால மேலே வந்து இப்போது நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம் அப்படின்போது அவங்களோட அண்ணாவும் அவங்களோட ஒய்ஃப் வரும்போது அவங்களோட ஃபேமிலி தனியாக ஆகிட்டாங்க அப்படின்போது மேலே கூட வீடு கட்டிக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்து கீழே வந்து நல்லா வேலை போயிட்டுருக்கு. ஓகே, உங்களுக்கான டவுட்டு நான் வந்து கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட மாமியார் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, எப்படி சொன்னீங்க அப்படின்னு. அவங்க இல்லாத போது அவங்களோட நேமை யூஸ் பண்ணலாம், அவங்களோட முன்னாடி வந்து யூஸ் பண்ணக்கூடாது, நிறைய வாட்டியும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் என் ஹஸ்பண்ட் பேரை வந்து நான் சொல்லலாம், அது சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பட் வந்து நான் சொல்லுவேன். நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்ல மாட்டேன். நான் லம்பு லம்புன்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது அந்த வேலை செய்யும்போது கூட நான் அவரை வந்து அப்படி தான் கூப்பிட்டுருக்கேன். இது வரைக்குமே நான் அவரை அப்படி தான் கூப்பிட்டுருக்கேன். அதனால் வந்து யாரும் என்னை வந்து பேரை வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பேரை வச்சு கூப்பிடக்கூடாது, ஏ வாடா போடா அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம். எல்லோரும் இருக்கும்போது, யாரும் இருக்கும்போது நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறது வந்து நம்ம ஹஸ்பண்ட் கூட்ட மட்டும்தான். அவங்கக்கிட்ட நம்ம சிரித்து பேச தான் முடியும். வாடா போடான்னு சொல்லி அவங்கக்கிட்ட தான் நம்ம பேச முடியும். அப்படின்றத பட்சத்தில் நான் அவங்க தனியாக, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது நான் அவங்கள வாடா போடான்னு தான் கூப்பிடுவேன் கண்டிப்பாக. பட் யாரும் இல்லைன்னா மட்டும், அவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்கள வந்து லம்பு வாங்க போங்கன்னு தான் நான் கூப்பிடுவேன். எனக்கு தோணுது சொன்னேன். அப்படி சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் ஒரு வாடா போடான்னு கூப்பிட மாட்டேன். ஓகேங்களா? வாங்க பேக் கேமராவில் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த வேலை இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மணல் போட்டாங்க, அதுக்கப்புறம் சிமெண்ட் போட்டு இது பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இந்த மாதிரி கம்பியில் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது என்ன ஏதுன்னு எனக்கே தெரியாது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லாரோட இதுலேயுமே 8 வந்து பில்லர் எடுக்கிறதுக்காக 8 குழி தோண்டியிருந்தாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் ஜல்லின்னு சொல்லுவாங்க, கல் தெரியும்னு நினைக்கிறேன், அது போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கம்பி எல்லாமே இங்கே இருக்குது, பாதி கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது வந்து இடம் இல்லைல்ல அப்படின்றதுனால ரோட்டில் வந்து இது பண்ணியிருக்காங்க. பாருங்கள், 8 பில்லரையுமே ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டாங்க. நீட்டாக நல்லா வந்து சிமெண்ட் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து இங்கே கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தான் சிமெண்ட் வந்து கலந்துருந்தாங்க.
பாதி மணல் வந்து காலி ஆயிருக்கு. இது மேபி எவ்வளோ இருக்கும்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், இங்கே தான் உட்காந்துட்டு அவங்க மூணு பேர், மேஸ்திரி, அவங்க கொத்தனாருன்னு சொல்லலாம், மேஸ்திரியும் சொல்லலாம். மூணு பேரும் சேர்ந்து செஞ்சுட்றாங்க. ரெண்டு பசங்க நேற்று நான் அவங்க காட்டினேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து சிமெண்ட் வந்து அந்த தரையில் போட்டுருந்தாங்க. அவங்க முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து அங்கே ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க நாளைக்கு வந்து எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட நான் சாயங்காலம் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கான வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து வேலை பிஸியாக இருக்கிறதும், அதுக்கப்புறம் திருப்பி ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்கிறதும், வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். 3 மணிக்கே கிளம்புறேன். 3 மணிக்கு போனால் மட்டும்தான் 4 மணிக்கு வந்து அங்கே போய் ஹாஸ்பிட்டல் வந்து ரீச் ஆக முடியும். ஸோ அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வந்து கொஞ்சம் தான் இருக்கும், ரொம்ப டைமிங்ஸ் இல்லாமல் இருக்கும். ப்ளீஸ் யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எனக்கும் ஒரு மாதிரி இருக்கா. உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், நான் வந்து இன்றைக்கி hospital போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. வேலையும் அந்த பக்கம் நடந்துச்சு. இப்போ தான் சமையல் முடிச்சுட்டு வந்துட்டேன். சமையல் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு வந்து விருப்பமே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுப்பேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தீங்க, இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக வந்து 1-2 மந்த்ஸில் வந்து நீங்கள் வந்து கன்சீவ் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. இல்லை, நிறைய பேர் வந்து போன வீடியோலையுமே நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால தான் இது ஏன் இந்த மாதிரி வருதுன்னு சொல்லி சொல்லுங்கள். அது இன்னைக்கு மார்னிங்ல இருந்து தான் எனக்கு அந்த மாதிரி ஆகுது. ப்ளீடு வந்து ஒரு ட்ராப், டூ ட்ராப் மட்டும்தான். அதுவும் யூரின் போகும்போது மட்டும், யூரின் ஃபுல்லாக போகி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ளீட் போகுது. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நிறைய பேரும் வந்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க, அந்த மாதிரி சாப்பிடுங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்கன்னு சொன்னீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Thank you so much. கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, எந்த ஒரு அசுபாவமும் இல்லாமல் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அவங்க எக்கு உடையறதுக்காக வந்து எனக்கு நல்லாவே க்ரோத்தாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். பரவாயில்லடா, எந்த அளவுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து இன்னைக்கு மார்னிங்லேருந்து அதை பார்க்கும்போதே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் வந்து நான் ஐடி ஆல்ரெடி என்னோட யூடியூப் சேனல்லேயே இருக்கும், நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். அவங்க தெரிஞ்சவங்க வந்து ப்ளீஸ் எனக்காக வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், எதனால் அந்த மாதிரி வரும். இல்லைன்னா உங்களுக்கு தெரியலனாலும் எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்போ தான் வந்து கொஞ்சம் கிளியராக ஆகுவேன். ஸோ ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye bye.